அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது நமது பீஸ் நிக்கா மேட்ரிமோனியுடைய மதுரை தலைமை அலுவலகத்தில் சனி ஞாயிறு சுயவரம் பற்றிய முக்கிய அறிவிப்பு. என்ன தலைமை அலுவலகத்தில் சுயவரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எதற்காக வேண்டி இந்த தலைமை அலுவலக சுயவரம் மதுரை தலைமை அலுவலகத்தில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சென்ற இருபதாம் சுய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் மதுரையில் வச்சிருந்தோம். ஆஹ் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நீங்க இவங்க மட்டும் வாங்க, தமிழ் முஸ்லிம் முதல் ஐம்பது, முதல் மணத்துல ஐம்பது பேர், பெண்ணில் ஐம்பது, ஆண்ல ஐம்பது, மறுமணத்துல இருபத்தஞ்சு, ஆண்ல இருபத்தஞ்சு, பெண்ணில் இருபத்தஞ்சு வர சொல்லியிருந்தோம். ஆனா அதுல பார்த்தோம் அப்படின்னா அப்படி இருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு சிலர் வரல. அப்ப மற்ற வாய்ப்புகளுக்கு கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு கொடுக்குற நீங்க வாய்ப்பை நீங்க என்ன செய்றீங்க, வராம மிஸ் பண்றீங்க. ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, நாங்க ஒன்பது மணிக்கு வாங்கினா பதினொன்றரை மணிக்கு வராங்க. ஒரு சிலர் வந்தவங்க அந்த வரண்டை பேசாம இடையில எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அப்ப நம்ம ஒரு மண்டபம் செலவு பண்ணி இவ்வளவு காசு செலவு பண்ணி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்றதுல என்ன யூஸ் இருக்கு? யூஸ் இல்ல. அப்ப நம்ம ஒரு கம்பெனி ஒரு முடிவுக்கு வந்தோம், இனிமேல் சுய நடத்தலாமா வேணாமாங்கிற முடிவுக்கு வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். வரக்கூடிய காலங்கள்ல அதற்கு இறைவன் நல்ல முடிவு இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப என்ன நம்ம நோக்கம் என்ன, கவலை என்ன அப்படின்னா, இந்த சுயத்தை வந்து கலந்துகிட்டவங்கள இன்ஷா அல்லாஹ் மோஸ்ட்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில நிக்கா வாய்ப்பு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நீ நீ நடக்காதவங்களுக்கும் இப்ப அந்த சுயவரத்துக்கு வராதவங்களுக்கும் ரொம்ப சுயவரத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா இங்க நம்ம மண்டபத்து கெப்பாசிட்டினால வர வைக்க முடியல. அவங்க புதுசா வரணும்னு பதிஞ்சிருப்பாங்க அல்ஹம்துலில்லாஹ். இவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் சர்வீஸ் செய்ய போறோம். இதுவரை நம்ம செய்யாத சர்வீஸ் என்ன அப்படின்னா, நமது மதுரை தலைமை அலுவலகத்துல வந்து இன்ஷா அல்லாஹ் மா ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி சனிங்க இரண்டு நாட்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து பத்து குடும்பங்களா வர சொல்லி, பத்து ஆண் குடும்பம் பத்து பத்து பெண் குடும்பம் வர சொல்லி ஒரு ரெண்டு பேரும் பேசுவதற்கு வாய்ப்பு நான் தரப்போறோம் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க பிடிச்சிருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயே நேரா வீட்டுல நீங்க ஒரு கல்யாண ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கோ பல பல மைல்கள் சென்று பல கிலோமீட்டர் சென்று நீங்க உங்களுடைய வாகனத்துக்கெல்லாம் செலவு பண்ணி நீங்க நேரா பாக்குறத விட ஃபர்ஸ்ட் எங்க ஆபீஸ்ல உட்காந்து நீங்க பேசிக்கிறலாம். அதுக்கு எந்த ஒரு கட்டணம் எந்த சார்ஜஸ் எதுவுமே கிடையாது இன்ஷா அல்லாஹ். சோ நீங்க உட்காந்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், ரெண்டு பேரும் பேச பேசலாம். சனி ஞாயிறு இந்த ஒரு வாய்ப்பு. இதுக்கு இது இந்த சனி ஞாயிறு வாய்ப்புல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஃபர்ஸ்ட் நாங்க வரக்கூடிய திங்கட்கிழமையில இருந்து ஒரு புது சேவையை ஆரம்பிக்கிறோம். என்ன சேவை ஆரம்பிக்கிறோம்னா, எங்களோட எங்களோட புதுசா வரக்கூடிய வரன்கள் எந்தெந்த வரன்கள் புதுசு புதுசா வருதோ எங்க ஸ்டாஃப் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் அந்த வரங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கிரீன் காப்போம். ஸ்கிரீன்ல உங்களுக்கு காமிப்பாங்க. அது யூடியூப் வாயிலாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்க உங்களுக்கு ஒளிபரப்பப்படும். அதுல எந்த வரன் பிடிச்சிருக்கோ அப்படின்னு நீங்க அந்த வரன் பிடிச்சிருக்குன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ் ஆபீஸ்ல சொல்லிட்டீங்கன்னா அந்த பெண் வீட மாப்பிட அவங்க நேரடியாக சொல்லிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அது எதன் அடிப்படை யாருக்கு இந்த வாய்ப்பு அப்படின்னா, உங்களுடைய போட்டோவை, பெண் போட்டோவோ ஆண் போட்டோவோ கண்டிப்பா நீங்க ஆபீஸ்ல கொடுத்துருக்கணும். பெண் போட்டோ ஆண் போ மாப்பிள்ளை பெண் போட்டோ கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த வாய்ப்புல கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கலந்து வாய்ப்பு தரமாட்டோம். ஏன்னா நீங்க போட்டோ கொடுத்தா, ஏன்னா நாங்க அது எல்லா டீட்டெயில்ஸ் தான் படிப்போம். அந்த டீட்டெயில்ஸ்ல போட்டோ மட்டும் ஸ்கிரீன்ல காமிக்க மாட்டோம். நீங்க போட்டோ இருக்குன்னு சொல்லிடுவோம். அவர் பெண்ணோட மாப்பிள்ளை ஆபீஸ்க்கு வரும்போது அந்த போட்டோ அந்த ஃபைல பாக்குறாங்க, பொண்ணு போட்டோ பிடிச்சிருக்கு மாப்பிளோட பிடிச்சிருக்கு என்ன செய்வாங்க, உடனே எங்களை இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நான் உடனே அந்த பெண் வீட்டு மாடு சொல்லிடுவோம். நேரா சனிஞாயிறு வந்து பேசிக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். இது போக நீங்க என்ன செய்யலாம்னா ஒவ்வொரு சனி ஞாயிறுலையும் இனிமே என்ன செய்ய போறோம்னா ஸ்பெஷல் சர்வீஸ் என்ன அப்படின்னா, நீங்க வரன்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆபீஸ்ல இருக்கு. நீங்க வந்து சப்போஸ் நீங்க அந்த ஆன்லைன்ல பாக்குறது, போன்ல கேட்கறது அப்படி அதை விட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கு ஒவ்வொரு சனி ஞாயிறு வந்துட்டீங்க அப்படின்னா இங்க வந்து ஃபைல்ல எடுத்து பார்க்கலாம். தேவைப்பட்டா உங்களுக்கு நல்ல வரன்களும் ஆபீஸ் ஸ்டாஃப் எடுத்து கொடுப்பாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதற்கு அத்தனை ஒத்துழைப்பு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். போட்டோ தராதோ தாங்க. இந்த வரக்கூடிய அந்த ஒவ்வொரு மாத்திர கடை சனி ஞாயிறுல இன்ஷா அல்லாஹ் இதுல நீங்க கலந்துக்கிட்டா கண்டிப்பாக நம்ம நினைச்சது மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு லட்சம் பேருக்கு நிக்கா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நிக்கா நடக்கும். அது போக வெளியூர் நபர்கள், உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சென்னை, மற்ற நம்ம மதுரையை விட்டு மற்ற சிட்டில உள்ளவங்க எல்லாம் நீங்களாம் சுயர கால் கவலை கவலைப்படாதீங்க. உங்க ஆபீஸ்க்கு கால் பண்ணி இந்த ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஃபைல் வந்துகிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஆகவே அதெல்லாம் நீ பயன்படுத்தி ஆபீஸ்க்கு வாங்க. நல்ல வரவங்க நம்ம ஸ்டாஃப்ல எடுத்து கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். எங்களோட நல்ல எண்ணங்கள் நிறைவேற துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.